வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது அந்தக கவி என்று அழைக்கப்படக்கூடிய வீரராகவ முதலியார் அவர்கள் எழுதின அற்புதமான ஒரு தனிப்பாடல். இந்த பாடலையும் அதற்கான பொருளையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்தக கவி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. பிறவியிலேயே கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட கவிதை பாடுவதில் வல்லவராக இருக்கக்கூடியவர்களை அந்தக கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீரராகவ முதலியார் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த கவிதை பாடக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்திருக்காரு, பிறவியிலேயே கண்ணொளியை இழந்த போதும் கூட. இந்த அந்தக கவி வீரராகவ முதலியார் அவர் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்து பக்கத்தில் கூடிய பூதூர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர். இவர் வாழ்ந்த இடம் பொன் விளைந்த களத்தூர். சின்ன வயசுலேயே இசை பயிற்சி பெற்றவர், மிகச்சிறந்த ஒரு கவிஞரும் கூட. இவருக்கு தான் வந்து பிறவியிலே கண் தெரியாது. எப்படி இவர் வந்து கவி பாடுவார் அப்படின்னா, கேள்வி ஞானத்தின் மூலமாகவே தமிழை கற்று உணர்ந்து பாடல் பாடக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றவராக இருந்திருக்காரு. அதே மாதிரி இசையையும் செவி வழியாக கேட்டு கற்றுக்கொண்டு பாடல் பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருந்திருக்கார். சொற்சுவை பொருட்சுவை பட பாடல் பாடுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. பல சிற்றரசர்களை சந்திச்சிருக்காரு, பாடல் பாடியிருக்காரு, அவங்ககிட்ட நிறைய பரிசுகளும் வாங்கியிருக்கார். இவருடைய பாடல்களை எல்லாம் வந்து தமிழில் தனி பாடல்களை தொகுப்பாக சேர்க்கும்போது, அதாவது நிறைய பேர் எழுதின பாட்டெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு புத்தகமாக போடுறாங்க. அதுக்கு பேர் தனிப்பாடல் திரட்டு. மொத்தம் 110 புலவருடைய பாடல்கள், 1113 பாடல்கள் தொகுப்பாக ஒரு புத்தகம் போடுறாங்க. அதில் வீரராகவர் எழுதின 39 பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. அதில் ஒரு பாட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாடலை பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் துயரங்கள் வரத்தான் செய்யும். அதுக்காக எப்போ பார்த்தாலும் அழுகாட்சி காவியமாகவே நம்ம அழுதுகிட்டே இருந்தோம்னா இந்த வாழ்க்கையில் நாம் கொண்டு போகக்கூடியது ஒன்றுமே இருக்க போகிறதில்லை. அதனால் நாம் துன்பத்திலும் இன்பமாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படின்னா கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு வாழ வேண்டும். அதே சமயத்தில் அந்த துன்பத்தை முழுவதுமாக நாம் விட்டுவிடவும் கூடாது. அதுக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழியும் நாம் பார்க்கணும். இங்கே நாம் பார்க்க போகிற இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா, ஒரு கணவன் தன் மனைவி கிட்ட சொல்லக்கூடிய ஒரு தகவலை அந்த மனைவி எப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறது நமக்கு எப்படி நகைச்சுவை உணர்வோடு அமையுதுன்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பாட்டில் இருக்கக்கூடிய மையக்கருத்து. கணவன் ஒரு அரசன்கிட்ட போயிட்டு, அவர் சிறந்த வள்ளல், அந்த வள்ளல்கிட்ட போயிட்டு ஒரு பாட்டு பாடுறான். அதுக்காக அந்த அரசன் ஒரு யானையை பரிசாக கொடுக்குறான். யானை பெரிய விஷயம் இல்லையா, யானையை பரிசாக கொடுக்குறான். நிறைய பொன் பொருள் கொடுப்பான்னு பார்த்தா யானையை கொடுத்து அனுப்புகிறான். சரி கிடைச்சது தான் சொல்லிட்டு அந்த புலவன், அதாவது வீர ராகவ கவிராயர் அந்த யானையை கொண்டு வரார். அப்போ அந்த புலவன், அதாவது பாணன், பாட்டு பாடக்கூடிய அந்த பாணன் அந்த யானையை கூட்டிகிட்டு வரான். தன்னுடைய மனைவி கிட்ட இதை சொல்கிறதுக்கு மனம் இல்லை. இருந்தாலும் மனைவி கேட்குறாங்க, என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது கணவன் நேரடியாக யானை அப்படின்னு சொல்லாமல் யானையினுடைய வெவ்வேறு பெயர்களை மாற்றி மாற்றி சொல்கிறான். அவனுடைய மனைவியும் இதெல்லாம் கேட்டு அதுக்கு ஏற்றபடி ஒரு கருத்தை அவங்க சொல்லிகிட்டே வராங்க. ஆனால் அதுக்காக எதுவும் வருத்தப்படலை, ஏன்னா நேரடி யானைன்னு சொல்லலை. கடைசியாக தான் யானையை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லும்போது அந்த மனைவியுடைய முகம் அப்படியே வாடி போகுது. என்னது யானையா, நமக்கே சோத்துக்கு வழியை காணும், இதில் யானையை கொண்டு வந்து அதுக்கு எங்கே நம்ம சோறு போடுறது அப்படின்ட்டு ரொம்ப வருத்தத்தோடு சொல்லக்கூடிய செய்தியை இதில் ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு எழுதியிருக்காரு வீரராகவ கவிராயர். இம்பர் வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பானா நீ என்றால் பாணி, வம்பதாம் கலபம் என்றேன் பூசும் என்றாள், மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றாள், பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள், கம்பமா என்றேன் நற்களியாம் என்றாள், பகடு என்றேன் உழும் என்றாள், கைமா என்றேன் சும்மா கலங்கினாலே என்று எழுதி முடிக்கிறார் வீரராகவர். இப்போது அந்த பாடல் அடிகள் அடிப்படையில் அப்படியே பார்த்துட்டு வரலாமா? அரசனை பாடிட்டு இந்த புலவன் யானையை பரிசாக பெற்று வருகிறான். வந்த உடனே அவன் மனைவி கேட்குறாங்க, என்ன பரிசு பெற்று வந்தாய்? ஏன்னா இவன் யாரை பற்றி பாடிட்டு வந்திருக்கான்னா இம்பர்வான் எல்லை ராமன். அதாவது இந்த வானத்தையும் பூமியையும் ஒன்று ஒருங்கே ஆளக்கூடிய மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆளக்கூடிய ராமன் என்கிற அரசன். ராமன்னா அந்த கம்பராமாயணத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த ராமன் கிடையாது, இங்கே ஒரு சிற்றரசன் ராமன், அவன் வள்ளலும் கூட. அப்படிப்பட்ட அந்த அரசன்கிட்ட பாட்டு பாடி பரிசில் வாங்கிட்டு வர போகிறதா இவன் சொல்லிட்டு போயிருந்தான். அதனால் அந்த பாணி கேட்குறா, அதாவது பாணனுடைய மனைவி கேட்குறா, என் கொணர்ந்தா, என்ன எடுத்துகிட்டு வந்தீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க பரிசா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ உடனே அவன் யானைன்னு சொல்லாமல் என்ன சொல்கிறான் பாருங்க, கலபம் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதாவது கலபம் அப்படின்னா வந்து சந்தனம் அப்படின்னு அர்த்தம். அவன் மனைவி இதை கேட்ட உடனே சாப்பாட்டுக்கே வழியில் சந்தனமா, சரி சரி நீங்களே பூசிங்க அப்படின்ற மாதிரி அவங்க சிரிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் சொல்கிறான், ஐயோ நம்ம யானையை நினச்சி தான் சொன்னோம், ஏன்னா யானையினுடைய இன்னொரு பேர் தான் வந்து கலபம், இவங்க என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி நம்ம வேறு வார்த்தையால் அதை சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, மாதங்கம் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்றாங்க. மாதங்கம்மா அப்படின்னு அவங்க மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். மா தங்கம்ன்றது யானையோடைய இன்னொரு பெயர். ஆனால் அவங்க மனைவி எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, மா தங்கம், ஐயோ நிறைய தங்கம் கொண்டு வந்திருக்கார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மகிழ்ச்சி, நம்ம ரொம்ப நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த பாட்டில் பாருங்கள், மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தோம் என்றால், நல்லதாக போச்சு விடுங்க, நிறைய தங்கம் கொண்டு வந்திருக்கீங்கன்னா மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்றாங்க. ஐயோ இதுனடா வம்பா போச்சு, இப்போவுமே மனைவி தப்பாக தான் புரிஞ்சிக்கிறாங்க, நம்ம வேறு வார்த்தையால் அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான், வேழம் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்றான். வேழம்னாலும் யானை தான். ஆனால் அது அவங்க மனைவி என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, வேழம்ன்றது கரும்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா வேழம் என்கிற சொல்லுக்கு கரும்பு என்ற பொருளும் உண்டு. அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படியா, கரும்பு கொண்டு வந்திருக்கீங்களா, சரி சரி சாப்பிடுங்க அப்படின்றாங்க. நமக்கு ஒன்றும் பயன்பட போகிறதில்ல, சரி கரும்பு கொடுத்துருக்காங்களா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடடா, இப்போவுமே சரியாக மனைவி புரிஞ்சிக்கலையே அப்படின்னு நினச்ச அந்த பாணன் வேறு சொல் கொண்டு விளக்க முயற்சி பண்ணுறான். இப்போ என்ன சொல்ல அவன் பயன்படுத்துகிறான்னா, பகடு அப்படின்ற சொல்லை பயன்படுத்துகிறான். பகடுன்னா யானை என்று பொருள். இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா உழவு மாடு அப்படின்னு பொருள். பகடென்றேன் உழும் என்றால் அப்படின்றான். மனைவிகிட்ட போய் பகடு அப்படின்றான். பகடுன்னு உழவு மாடுன்னு நினச்சிக்கிட்டு அந்த அம்மா சொல்லுது, அப்படியா சரி விடுங்க, கொண்டு போய் அதை வயலில் உழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா நம்ம உழவு செய்கிறதுக்கு அது பயன்படட்டும், நல்லதாக போச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு எடுத்துக்கிறாங்க. இப்போ மறுபடியுமே இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு உணர்ந்த புலவன் இன்னொரு வார்த்தையை கொண்டு சொல்ல முயற்சி பண்ணுறான். கம்பமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கம்பமா அப்படின்னாலும் அது யானை குறிக்கக்கூடிய சொல் தான். ஆனால் அவங்க மனைவி எப்படி எடுத்துக்கிறாங்க, அதை கம்பு மாவு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கம்பமான கம்பு மாவு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, கம்பு மாவா, சரி விடுங்க, களியாக செய்து சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. கம்பமா என்றேன் நன் களியாம் என்றார். நல்லா களி செஞ்சு சாப்பிட்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நல்ல விஷயமாக தான் எடுத்துக்கிறாங்க. சரி, இது என்னடா வம்பா போச்சு, நம்ம சொல்கிறது எல்லாமே யானையை பற்றி தான் சொல்கிறோம், ஆனால் மனைவி எல்லாமே அதை தவறாக புரிந்து கொண்டு வேறு பொருள் எடுத்துக்கொண்டு அதுக்கு பதில் சொல்கிறாங்களே நினச்சிக்கிட்டு கடைசியாக என்ன சொல்கிறான், கைமா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கைமான நீண்ட துதிக்கையுடைய யானை அப்படின்னு அர்த்தம். ஐயையோ, கைமாவா? அதுக்கு வேறு பொருள் அவங்களுக்கு தெரியல போல இருக்குது. அதனால் அவங்க என்ன நினச்சாங்க, யானைன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ரெண்டு பேர் வயிற்றுக்கே உணவில்லாத நிலையில் உடம்பெங்கும் வயிறாக இருக்கக்கூடிய அந்த யானைக்கு எப்படி நம்ம தீனி போட்டு சமாளிக்கிறது அப்படின்னு நினச்சி அவங்க கலங்குவதாக இந்த பாடலை வீரராகவர் எழுதியிருக்கார். இந்த பாட்டு மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, தமிழுடைய ஆழம் அகலத்தை நீள உயரத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது தமிழில் ஒவ்வொரு சொல்லும் எவ்வளவு பொருளுடையதாக அமைஞ்சிருக்கு, ஒரு பொருளுக்கு எத்தனை சொற்களை இங்கே அடுக்கி தமிழில் சொல்ல முடியுதுன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், ஒரு கடலில் ஒரு துளி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி இங்கே யானை என்ற பொருள் தரக்கூடிய வெவ்வேறு சொற்கள் என்னென்ன இருக்குன்றதை ரொம்ப அழகாக அடுக்கி சொல்லியிருக்கார் வீரராகவர். ஒன்று. ரெண்டாவது, எல்லா காலகட்டத்திலும் இந்த புலவர்கள் வறியவர்களாகவே இருந்திருக்காங்க, வறுமையில் வாடி இருக்காங்க. யாராவது ஒரு அரசன் இவங்களுக்கு ஏதாவது பொருளுதவி செஞ்சால் தான் உண்டு. அதனால் வறியவர்களாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது. மூணாவது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி வறியவர்களுக்கு புலவர்களுக்கு அரசர்கள் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கொடுத்துட்றாங்க. பொண்ணோ பொருளோ இந்த மாதிரி யானையோ ஏதோ ஒரு நாடோ பரிசாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பரிசளிக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய வள்ளல்களாக அரசர்கள் வாழ்ந்திருக்காங்கன்றதை பார்க்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா, இவங்க யாருமே பிச்சை எடுக்கலை. நான் வறுமையில் இருக்கேன், எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி கேட்கல. இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை காட்டி தான் பரிசு பெற்று வருகிறார்கள். எடுத்த உடனே அரசனும் கொடுத்துட மாட்டான். இவங்க பாட்டு நல்லா இருந்தால் தான் பரிசு கிடைக்கும். அதனால் இவர்கள் நான் வறுமையில் இருக்கேன், எனக்கு பிச்சை போடுங்கன்னு கேட்கல. இவங்களுடைய திறமையை காட்டி அதன் மூலமாக பரிசு பெற்று அதை கொண்டு வாழ்பவர்களாக இருந்திருக்காங்க. இன்னொன்று தெளிவாக நினைவில் வச்சுக்கோங்க, தான் பெற்று வந்த பரிசிலை தான் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய பண்பாடு தமிழர்கிட்ட கிடையாது. வர்ற வழியில் ஏழ்மையாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் கொடுத்து உதவக்கூடியவர்களாக, அதே மாதிரி இந்த அரசன்ட்ட போங்க, எனக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் பரிசு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆற்றுப்படுத்தக்கூடிய பண்பும் தமிழர்கிட்ட இருந்ததுன்ற அற்புதமான பண்பாட்டை எல்லாம் தமிழ் இலக்கியங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கிறது. நம்ம 10 பாட்டில் எடுத்துக்கினா 5 நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாக அமைஞ்சிருக்கு. நமக்கு கிடைச்சது, கிடைக்காதுன்னு எத்தனையோ. அதனால் இது போன்ற நூல்கள் மூலமாக தமிழருடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், வாழ்வியல் சார்ந்த செய்திகளை நாம் ஒரு மீள்பார்வையாக பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ இன்றைக்கி நம்ம எப்படி வாழ்ந்துகிட்ருக்கோம், இந்த வாழ்க்கை சரிதானா? அன்னைக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எப்படி வாழ்ந்தாங்க? அப்போ இருந்த கல்வி முறை, வாழ்க்கை சூழல், உணவு முறை, பழக்க வழக்கம். அன்றைக்கி பெருசாக கல்வி இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம், பண்பாடு இல்லைன்னு சொல்கிறோம். நாம் இன்றைக்கி வளர்ந்ததாக நினைக்கிறோம். இப்போ நம்ம ஒப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் யார் நல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் நீங்களும் இதை ஒப்பிட்டு பார்த்து எது சிறந்ததுன்னு பார்த்துக்குங்க. நாம் இன்றைக்கி வாழக்கூடிய வாழ்க்கையை விட அன்றைக்கு வாழ்ந்த வாழ்க்கை முறை சிறந்ததாக இருந்தால் அதை நம்ம பின்பற்ற தவறக்கூடாது என்பதற்காக தான் இந்த பாடலை இன்றைக்கி எடுத்து நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த பாடலுக்கான பொருள் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா, பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.